வணக்கம் viewers, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா soyameat வந்து கறி வச்சு காட்ட போகிறேன். இப்போ நான் சோயா மீட்டை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த சோயா தான் காய்ச்ச போகிறேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து Lanka சோய் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஸ்ரீலங்கா ப்ரொடக்ட். ஆனால் கறி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து சோயா மீட் அப்படி சொல்லுவீங்களா அல்லது சோயா அப்படின்னு சொல்லுவீங்களான்னு தெரியாது. இதுதான் ஐட்டம். இதை வந்து உடைச்சி நான் சுடுதண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே இவ்வளோ பெரிய பெரிய ஐட்டமாக இருக்குது. இங்கே எல்லாம் அடுத்து 2 அல்லது 4 வெட்டி வெட்டி நாங்கள் வந்து கறி சமைக்க போகிறோம். சமைக்கிறத காட்டுறேன், வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, இப்போ நான் வந்து கறி வைக்க போகிறோம். கறி வைக்கும் போது என்னென்ன திங்ஸ் எல்லாம் நான் இதில் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கிடலாம். அதே நேரம் தேவையான பொருட்களை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த பொட்டில் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கொள்வோம். சரி, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே சேர்க்க வேண்டியிருக்கும். என்ன சோயா மீட் வதங்கணும், அதே நேரம் இதில் போடுற வெங்காயங்கள் கருவேப்பிலையிலெல்லாம் வதங்கணும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் வைக்கணும். வச்சு இதை நம்ம வதக்கிக்கிடலாம். வெந்தயம் வந்து ஒரு சின்ன கரண்டியில் உங்களுக்கு தேவை ஏற்படுற அளவுக்கு போட்டுக்கொள்ளலாம். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதுக்கேற்ற வகையில் நீங்கள் அதை சேர்த்துக்கொள்ளுங்க. கடுகு, பெருஞ்சீரகம், இந்த சில்லி, கிரீன் சில்லி ஒரு 10 சில்லி வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் வெங்காயம் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம், அதை சேர்த்துக்கொள்ளுவோம். ரொம்ப 2-3 கிலோ போட்டுக்கொள்வோம். கருவேப்பிலை ஒரு போட்டுக்கொள்வோம். இது வதங்குறதுக்கு ஏற்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். கூடுதலாக சேர்த்தாலும் பரவாயில்ல, என்ன கறிக்கு உப்பு தேவை, உப்பு தேவை அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். முதல்ல நான் ஒரு கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துடுவோம். எல்லாம் ஒரு 40-50% வந்து வதங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ள வந்து உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்ளலாம். அதே நேரம் இந்த சோயா மீட்டையும் சேர்த்துக்கொள்வோம். முதல்ல வந்து சோயா மீட்டை சேர்த்துக்கொள்வோம். எல்லாம் ஒரு 3 4 வட்டி வச்சிருக்கிறேன். சில பெரிய சோயாக்களை 4ஆக வட்டி இருக்கிறேன், சிலதை 3ஆக வட்டி இருக்கிறேன், சிலதை 2ஆக வட்டி இருக்கிறேன். அது மாதிரி வட்டி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். பார்த்தீங்கன்னா இந்த நான்ஸ்டிக் போட் வந்து நான் வாங்கினது, புதுசாக வாங்கினது. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையாக ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஹேண்டில் எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான முறையில் செய்திருக்கிறாங்க, பார்க்க நல்லா இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஹீட்டாகி லூஸ் ஆகிச்சுட்டா இதால் வந்து டைட் பண்ணிக்கலாம். அதே நேரம் இதை வந்து ஹேங் பண்ணுறதுக்கும் இது வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து 2 டைப்பில் இந்த பொட் விற்கிது.
ஒன்று வந்து கிளாஸில் இந்த லிட் வருது. சிலது இன்னொன்றுக்கு வந்து வூடன் ஸ்டிக்கில் வூட்டில் வந்து இந்த லிட் வருது. ரெண்டு டைப்பில் வருது. நீங்கள் எந்த டைப்பில் வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து இது ஒரு 50-60 வீதம் இது வதங்கிட்டுது. இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் நல்லா கிழங்கு அவிய மட்டும் இங்கே வதக்கி கொள்வோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வதங்கிட்டுது. இது கறி பவுடர், தனியாக சில்லி பவுடர் இல்லை, கறி பவுடர். பெரிய ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பழப்புளி அப்படின்னு சொல்கிற அந்த புளி சேர்ப்போம். இதை வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன். இதை வடித்து இதில் சேர்த்துடலாம். தக்காளி பழமும் இதிலேயே சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து இந்த தக்காளி பழம் எல்லாம் கரையிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற லுக் வந்து உங்களுக்கு ஒரு இறைச்சி கறி மாதிரி இருக்கும். ஆட்டிறைச்சி கறி மாதிரியான ஒரு லுக் கொடுக்குது பாருங்கள். சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. ஒரு இறைச்சி கறி சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் வரும். இந்த தக்காளி எல்லாத்தையும் மணாக்கி நோக்கி விடலாம். சரி, இப்போ உங்களுக்கு தேங்காய் பால் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாக்கள் இந்த கண்டிஷனில் நீங்கள் வந்து இறக்கிடலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் போடுவேன். இந்த பக்கெட் பால் தான் போடுறேன். ஒரு ஹாஃப் பக்கெட் வந்து இந்த இதில் வந்து ஹாஃப் போட்டால் என்ன ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும் தேங்காய் பால் போட்டால்.
ஓகே.
தேங்காய் பால் விட்டதுக்கு பிறகு நிறைய கொதிக்க தேவையில்லை. நிறைய கொதிச்சதுன்னு சொன்னால் இந்த தேங்காய் பால்ன்ற அந்த கண்டிஷன் எல்லாம் மாறி போயிடும். ஆகவே இந்த பருவத்தில் நாங்கள் இதை வந்து இறக்கிடலாம். ஓகேவா? எப்படி இருக்குது இதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கிடையில் இதில் முக்கியமான 2 திங்ஸ் சேர்க்கலாம். ஒன்று வந்து இந்த சோயா மீட்டோடையே வார ஒரு சுவையூட்டி பக்கெட்டில் ஒரு சுவையூட்டி வரும். இதை வந்து இந்த நேரம் இதில் சேர்க்கணும். அப்படி இந்த சுவையூட்டி இல்லை அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக வேறு இடத்துல கிடைக்கிற இந்த Lanka சோயா இல்லாமல் வேறு ஏதாவது சோயாவை நீங்கள் பாவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கரம் மசாலா கடைசியில் சேர்த்துட்டு இதை நீங்கள் இறக்கிடலாம். இப்போ நான் இந்த சுவையூட்டி தான் இதுக்கு சேர்க்க போகிறேன். இந்த சுவையூட்டியை சேர்த்துருவோம். இதுதான் இதுக்கு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது வந்து ஒரு கரம் மசாலா மாதிரி இதில் எல்லாமே இருக்குது. இதில் அரைவாசிக்காத போடலாம். இது வந்து சில பேர் வந்து ஃபுல்லாக போடுவாங்க. நான் வந்து ஒரு அரைவாசி போட்டாலே எனக்கு போதுமாக இருக்கிறது. நான் ஒரு அரைவாசி இதில் சேர்த்துட்டேன். ஓகே, இப்போ நான் இதை வந்து நல்லா கலந்து விடுவோம். சரி, இவ்வளவுதான் இந்த காணொளி. பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை நேரம் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னொரு அருமையான காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி.